சிகரம் தொட தயாராகி கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களே, இந்த guru peyarchi பலன்கள் சிறப்பான பலன்கள் என்னென்ன, இதில் கவனிக்க வேண்டிய பலன்கள் அப்படின்னு கிளியர் கட்டாக எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் அலங்கார வார்த்தை இல்லாமல் சொல்ல போகிறேன். ஏன் இந்த இது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இந்த வருஷத்தை ரொம்ப முக்கிய டிசிஷன் எடுக்க வேண்டிய வரப்போகுதுங்க. இதில் எடுக்க போகிற டிசிஷன் சில வருடத்துக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான கால சூழ்நிலை. பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மகர ராசிக்கு சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மொத்தம் மூணு முக்கிய பயிற்சி நடக்குது. sani peyarchi, guru peyarchi, ராகு கேது பயிற்சி, மூணு பயிற்சியா அதோடு முடிஞ்சுதா? guru peyarchi பார்த்திங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார், மீண்டும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துடுறார். இந்த ராசிக்கு ஏழில் மீண்டும் மகரம் பெற்று மிதுனத்துக்கு போகிறார். அப்போ இத்தனை அதிசார பயிற்சிகள், சனியும் அதே மாதிரி அதிசார பயிற்சிகள் இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த குரு அந்த இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சூழ்நிலைகள் நடக்க போது கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. தெளிவாக பேசுவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முக்கியமாக உங்கள் ராசிக்கு நான் பேச போகிற விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம் இது ஏன்னா காம்ப்ரமைஸ் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று இந்த ராசிக்கு இந்த ராசிக்கு ஏன்னு சொல்லுன்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு, எட்டில் கேது வரை போகிறார். ராசி அதிபதி ஆல்ரெடி உங்கள் ரா ஏழாம் அதிபதி இங்கே பயணிக்குது. அப்போ ஏழாம் வீட்டை எந்த குருவும் எட்டாம் வீட்டையும் இந்த எந்த கிரகங்களும் பார்க்கல. கேது பகவான் மட்டும் எட்டில் இருப்பதால் முக்கியமான விஷயத்துக்கு ஆர்கியூ பண்ணி வின் பண்ணுறத விட காம்ப்ரமைஸாக போகிறது ஃபஸ்ட்டு வின் பண் ஃபஸ்ட்டு சக்ஸஸ். இதை தெரிஞ்சுக்கிட்டால் மற்ற எல்லா பலனும் நீங்கள் வின் பண்ணிடலாம். அப்போ நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டம். எது வேணும் வேண்டான்னு டிசிஷன் எடுத்து வேண்டாத விஷயத்தை விட்டு விலகிட்டு தூரம் நின்று வேடிக்கை பார்த்துக்கங்க. போய் தெரியாத விஷயத்தில் புதுசாக கவனிக்க வேண்டாம் விஷயங்கள். ரைட், இனி மற்ற பலனுக்கு போவோம். பொதுவாக உங்களுக்கு பணம் பணம் சம்பந்தப்பட்ட வருமானங்கள் அதிகரிக்கிற வாய்ப்பு உண்டு. கடன் கட்டியவர்கள், வட்டி கட்டியவர்கள் இப்பொழுது மற்றவருக்கு கடன் கொடுக்க வட்டி கொடுக்க அளவுக்கு உயர போகிறீங்க. பண யோகம் உண்டு, தன யோகம் உண்டு, கமிஷன் வகையில் வருமானம் உண்டு. இஎம்ஐ சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் மீண்டு வர போகிறீங்க. அப்போ இந்தளவுக்கு பண வருவாய் அதிகரிக்க பிஸ்னஸும் வேலையும் நல்லா போக போகுது. உங்களுக்கு இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்டதில் வாடகை வருமானம் வருகிற ஜாதக அமைப்பாக மாறப்போகுது. அப்போ இடமாற்றம், வீடு மாற்றம் உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கும். தொழில் ரீதியாக மாறுதல் போகுது. அந்த தொழிலில் குறிப்பாக வேலை வேலையில் ஒரு மாறுதல் ஏற்பட்டு இப்போ என்ன தோணும்னா, ஒன்று வெளிநாடு போக தோணும், இல்லை வெளிநாட்டுக்கு இந்தியா வர தோணும். ஆக மொத்தம் ஒரு பணி மாறுதல் தோணப்போகிறது. பணி மாறுதல் மூலம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், பெரிய இடத்துல கிடச்சிரும். குரு ஆறிலிருந்து வளர்ச்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கிற ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக இதாயிரும். இப்போ கிடை இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கோல்டன் டைம். குரு ரெண்டாம் குடும்பஸ்தானத்தை பார்க்குது. இந்த நேரத்தில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நல்லா டெவலப் ஆகும். குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீர்வுக்கு வரப்போகிறது. உங்கள் பேச்சு மதிக்கத்தக்கதாக மாறப்போகிறது.
இது எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கும். ஆக மொத்தம் ஆர்கியூமெண்ட்டை விட்டுட்டு காம்ப்ரமைஸாக பேசுவது பெட்டர். ரைட். சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனைகளாகவே இருக்கும். சொத்து வாங்கலாம், இந்த சொத்து விற்கிறது, சொத்தை விற்று கொடுத்துட்றது, இதே சிந்தனையாக வந்துடும். பூர்வீக ரீதியான சொத்து பத்துக்கள் வேண்டாம் என சொல்வதே சிறப்பு இந்த காலகட்டத்தில். ஏன்னா எட்டில் கேது ரூபாய் இப்போ இருந்தால் பிரச்சனை வந்து நிற்கும். அதனால் பூர்வீக ரீதியான சொத்துக்கள் இப்பொழுது யோகம் இல்லை. இல்லைன்னா கம்முன்னு பேசாம முட்டுருங்க, இதுதான் நடக்க போகுது. மற்ற சொத்து ரீதியான வாகன ரீதியான யோகங்கள் உண்டு. இடம் வீடு வாங்கக்கூடிய கால சூழ்நிலை இருக்குது. டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணணும். ரைட். இது ஒரு மிக்ஸ்டு பலனாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன் தான். இப்போ குழந்தை சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், குழந்தை பிறப்புகள் வாய்ப்புகள் இருக்குது. தடைபற்ற கு குழந்தை பிறப்பு கூட குழந்தை பிறப்புக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பிஸ்னஸ், உங்கள் பத்தாம் இடத்த குரு நல்லா பார்க்குற, அஞ்சாம் பார்வையாக பார்க்குறதுனால குரு தொழில் சம்மந்தப்பட்ட இருப்பதில் விருத்தியாகும். தொழிலை பன்மகு பன்மடங்கு அதிகரிக்க வாய்ப்புண்டு. ஒரு தொழில் செய்ய இன்னொரு தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய வாய்ப்புண்டு. புது புது முயற்சிகள் உண்டு. இதில் தொழிலை லாபமாக மாற்றக்கூடிய காலகட்டம். ஆன்லைன் சம்மந்தப்பட்ட உதவி, ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் லாபங்கள் வருகிறது. அப்போ தகவல் தொழில்நுட்பம் நீங்கள் தான் சரியாக பயன்படுத்துவீங்க. என்ன சொல்கிறது, ஆன்லைன் சம்மந்தப்பட்டதில் போடுறது, விளம்பரங்கள் கொடுக்கறது, மீடியா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இது மாதிரிலாம் பண்ணி சக்ஸஸ் பண்ணக்கூடிய கால சூழ்நிலை. இப்போ புதுசாக என்னென்னா ஒரே ஒரு கன்ஃபியூஷன், புது வகையான தொழில் வந்து நிற்கும். சார் எனக்கு அனுபவமே இல்லை, இது பண்ணலாமா? அதுவும் அனுபவம் இருக்கோ இல்லையோ, நல்லா ஒரு ஆடிட்டர், நல்லா ஒரு கன்சல்டேஷன், இது மாதிரி டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். ஒரு ஜாதகம், ஜோதிடரை ஆலோசனை பண்ண வேண்டியது உண்டு. இப்போ கூட்டா தனித்தா யார் பேரில் போட்டு பண்ணலாம், எவ்வளோ பர்சன்ட் ஷேர் கேட்கலாம், இல்லை நான் ஆல்ரெடி இது தனியாக இருக்க தொழில் இன்னொருத்தர் ஜாயின் பண்ணிக்கலாமா, இல்லை இதை மெயின்டைன் பண்ணிவிட்டு இன்னொரு தொழில் பண்ணிடலாமா அப்படின்லாம் சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். ஆக அடுத்த பரி வாழ் வாழ்வில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய சிந்தனை வந்தாச்சு. சூப்பராக நீங்களே பண்ணுங்கள். ஏன்னா ஏழரை சனி விலகிறனால நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நானே நிறைய பேர்த்து என்கரேஜ் பண்ணுறேன். அரசியல் யோகங்க, அரசியல் பதவி யோகம் உண்டு. அப்போ அரசியல் பதவிகள் வருது, ஆட்டோமேட்டிக்காக போகணும், போக வேண்டிய காலகட்டம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடு கட்டியிருக்கேன், வீடு மாற்றணும், வீடு சுண்ணாம்பு வேலை இருக்குது, இதெல்லாம் வந்துட்டுருக்கும். சுண்ணாம்பு அடிக்கிறேன், பெயிண்ட் அடிக்கிறேன்னு. ஆக மொத்தம் இதெல்லாம் முடிச்சுட்டு டக்குன்னு உங்கள் வீட்டுக்கு போய் உட்காந்துருங்க, இல்லை ஒரு வீடு மாறிடுங்க. அதுக்கப்புறம் தொழில்துறை நல்லாயிருக்கும், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கு. அடுத்த படிநிலைக்கு போக வேண்டியது. ஹெல்த் வைஸ் அஜீரணம் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் பார்த்துக்கணும். கொழுப்பு சம்மந்தப்பட்ட எண்ணெய் பதார்த்தங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கை விரலில் அடி, கை விரல் கால் விரலில் அடிபடுகிற காலகட்டம், ஆனால் கவனம். மொபைல் ஃபோன் சம்மந்தப்பட்ட தகவல்கள், ரெக்கார்டிங் சம்மந்தப்பட்ட தகவல்கள் கவனமாக பார்த்துக்க வேண்டியது. திருப்பி சொல்கிறேன், ரெக்கார்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களை பற்றி மற்றவங்க விசாரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் வளர்ச்சியை மற்றவங்கள் கண் திருஷ்டி வைக்கிற அளவுக்கு பார்க்குறாங்க. அதனால் கவனமாக கையாள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய சூழ்நிலை. அதிக நேரம் ஃபோனில் பேசுகிறது நேரில் பேசுகிறது பெட்டர். இதை பார்த்துக்கங்க, மற்ற வளர்ச்சியாக இருக்கும். ரைட். இப்போ மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இல்லை இளையவர்களோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இப்போ தான் காம்ப்ரமைஸ் ஆகி வருகிற கால சூழ்நிலை உண்டு. மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவினங்கள் குறையும். ஹெல்த் வைஸ் மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவுகள் குறையிற காலகட்டம், வேறு பயப்பட தேவையில்லை. இன்னும் கோயில் குளங்கள் அடிக்கடி போக வேண்டி வரும். மலை கோயில்கள் பிரச்சனை இருந்தால் மலை கோயில்கள் வேண்டுதல் இருந்தால் போயிட்டு வந்துடுங்க. பொதுவாக திருமணம், இந்த ஜாதகத்துக்கு திருமணம் தடை ஏற்பட்டால் ராகு கேது பரிகாரங்கள் செஞ்சுட்டா திருமணம் சம்மந்தம் உறுதியாயிரும். இப்போ இந்த ஜாதகத்துக்கு என்ன திரு திருமணம் அப்படின்னு ஒரு பார்வை இல்லை, பொதுவாக இல்லை. அப்போ ஏதாவது தடங்களை ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டு பண்ணணும். கல்யாணம் கோயிலில் வைக்க வேண்டி வந்தாலும் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஒரு மிக்சடான பலனாக இருக்கும். ஆக மொத்தம் உங்கள் நல்ல சாதக பலனை அதிகப்படுத்திக்கங்க, மைனஸான பலனை குறைச்சிக்கங்க. இந்த வருடம் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா பல வருடத்துக்கு சிறப்பாக இருக்க வேண்டிய அம்சம் உண்டு. ரைட்டு. நகை ஆபரணம் இதெல்லாம் கொஞ்சம் கையிருப்பு பத்திரமா வச்சுக்கணும். பயணங்களில் ஒரு லாங் ட்ராவல் சம்மந்தப்பட்டது வருகிறது. லாங் ட்ராவலில் என்னென்னா இப்போ பணங்கள் நகைகள் இதெல்லாம் தூக்கிட்டு எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். சரி, இப்போ எட்டில் இருக்கிற கேதுக்கு வரும். எட்டில் இருக்கிற கேது பகவான், இதற்கு பரிகாரம் என்ன? ரெண்டில் இருக்கிற ராகு பகவான், அதற்கு பரிகாரம். ஆறில் இருக்கிற குரு பகவான், அதற்கு ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படுது. பொதுவாக குரு பகவான் தரிசனம் அடிக்கடி கோயில் குரு பகவான் வழிபாடு செஞ்சுக்காங்க. ஆறில் இருக்கிற குரு பகவான் நல்லதை மட்டும் செய்வார். ஆறாம் வியாதி கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது இதை விளக்குவதற்கு இதாகும். எட்டில் இருக்கிறது விநாயகர், பாதாள விநாயகர், இல்லை ஒரு பள்ளத்தில் இருக்கிற தெப்பக்குளத்தில் இருக்கிற விநாயகர், ராகு கேது சம்மந்தப்பட்ட ஸ்தலத்துக்கு சென்று வாருங்கள். இதெல்லாம் போயிட்டு வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ எந்த ஒரு பணம் பண பரிவர்த்தனை விஷயத்துக்கு இந்த ரெண்டு கோயில்கள் போயிட்டு வரலாம். இப்போ என்ன மாதிரி எண்கள் பயன்படுத்திக்கணும் முக்கியமான நேரத்தில்? குறிப்பாக பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கொஞ்சம் விட்டுறக்கூடாது. வீழ்ந்தவனுக்கு எட்டாம் நம்பர் முக்கியம். எட்டு, ஆறு மற்றும் ஐந்து இந்த எண்கள் சிறப்பாக செயல்பட போகிறது. இதை பயன்படுத்தி வெற்றி வாகை சூடுங்கள். ரைட். கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.